வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் அவர்களுக்கும், நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் டைரக்டருமே, கேமராமேன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். வந்திருக்கக்கூடிய யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் படத்தை பற்றி பெருசாக தெரியாது. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீட்டுக்கு எதிராக இந்த படம் இருக்கோங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீட்னு சொன்னதும் மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி, சாதிக் சார் சொன்ன மாதிரி அனிதா தான் நம்ம மைண்ட்குள்ள உடனே வர ஒரு நேமா இருந்தது, இருக்கு, இன்னமும் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல நம்ம வந்து நீட்டை எதிர்த்து கட்டாயம் இந்த படம் பேசுங்கிறத நான் நம்புறேன். படம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நம்புவீங்கன்றத நான் நினைக்கிறேன். நன்றி.
அன்றைக்கி மருத்துவங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அன்றைக்கி அதுவும் கல்வியும் மருத்துவமும் கலந்து தான் நீட். இன்றைக்கி சமூகத்தில் ரெண்டு விஷயம் தான் வேணும். இன்றைக்கி வந்து நடுத்தர மக்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் மொத்தமுமே ரெண்டில் தான் போகுது. இப்போ யாரும் சேமிக்க முடியாது. நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க சேமிக்கவே முடியாது. ஏன் சேமிக்க முடியாதுன்னா, ஒன்று பசங்களை படிக்க வைக்கிறதுல போயிடுது, இல்லை யாருக்காவது எப்போதாவது ஒரு நோய் வந்துட்டால் முடிஞ்சுச்சு. ஒரு பத்து வருஷம் சம்பாதிச்சு வச்சதெல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்கன்னா முடிஞ்சுச்சு. அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எடுத்து காலி பண்ணிடுறாங்க. அப்போ இன்றைக்கி கல்வியும் மருத்துவ மருத்துவம் தான் அடுத்தர மக்கள் நடுத்தர மக்களுடைய மொத்த சொத்தையும் முழுங்கும் முதலையாக இருக்கிறது. அப்போது கல்வியும் இது சேர்ந்து தான் அவங்களுக்கு மருத்துவ கல்வி மருத்துவ கல்விங்கிறது ரெண்டு சேர்ந்து வச்சு அப்போ அது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். மருத்துவ கல்விங்கிறது நியாயமானதாக இருக்கணும், அதில் தர்மம் இருக்கணும், அது அதுலேருந்து மக்கள் நேசம் இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கணும். வெறும் வியாபாரம் மட்டும் இருந்தால் நிறையா தான் நிறைய உயிருக்கு இங்கே ஆபத்து வருது. அரைகுறையாக படித்தவன், பணம் கொடுத்து டாக்டர் டாக்டர்ஷிப் வாங்கி படித்தவன், இவங்கனால தான் இன்றைக்கி நிறைய மரணங்கள் நிகழ்வது இவங்களால தான். அப்போ தகுதியான டாக்டர் வரணும், தகுதியான மருத்துவம் இருக்கணும். இது உயிர் பிரச்சனை. மற்ற வியாபாரம் அது இங்கே வேறு, மருத்துவங்கிறது உயிர் சார்ந்தது. அப்போ அதில் தகுதியானவன் தான் அந்த சீட்டில் உட்காரணும்.
நீட்டு தேர்வு என்ன அக்கிரமம் தெரியுங்களா? எத்தனையோ குழந்தைகள் வாழ்க்கை இழந்துட்டாங்க, உயிர் பணையம் வச்சுட்டாங்க. அப்போ கூட இறக்கம் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குன்றாங்க. என்ன கேட்குறோம்? ஒரு ஸ்டேட்டுக்குரிய அளவில் நாங்கள் படிக்கிறோம், ஒவ்வொரு ஸ்டேட்டை பண்ணட்டுமே. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளைகளை பூனாவில் ராஜஸ்தானில் சென்டர் கொடுக்குறாங்க.
இங்கத்து குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, பிள்ளைங்க, அதுக்கு அடுத்த ஏரியாவே தெரியாது. ஆனா பூனா, ராஜஸ்தான், பீகார் அங்க சென்டர் போட்டு நம்ம பிள்ளைகளை அலைய விடுறாங்க. எவ்வளவு கேவலம், எதுக்காக? அப்புறம் இன்னொரு அக்கறம் நடக்குது. சில பிள்ளைகளுக்கு அங்க ஸ்டேட் பிள்ளைங்களுக்கு பதில அவங்களே கொடுக்குறாங்க, பேப்பரை அவங்களே கொடுக்குறாங்க. கேள்விப்பட்டது, நடந்தது. அதனால் அந்த பிள்ளைகள்லாம் பெருசா வருது. இப்போ பாருங்க, அரசாங்கம் ரயில்வேல எக்ஸாம் வைக்கிறாங்க வேலைக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய வேலைக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆனா தமிழன் ஆயிரம் பேருக்கு ரெண்டு பேர் கூட பாஸ் பண்ண மாட்டேங்கிறான். தொள்ளாயிரம் பேர் நார்த் இந்தியன். எப்படி? ஏற்கனவே விவகாரங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. வஞ்சிக்கப்படுவது தமிழன். இப்படி இருக்கக்கூடாது, இந்த அநியாயங்கள்லாம் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் குழந்தைகள் அவங்க மனசு நோக்கக்கூடாது. அவங்கெல்லாம் வளர்ந்தா இந்தியா வளர்ந்ததில்ல. ஐயா வாய்கழியே பேசுகிறோம், என்னென்னமோ பேசுகிறோம். எதிர்கால குழந்தைகளுக்காக வாழணும். ஆனால் குழந்தைகளை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.